பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோகஞான சித்த ராஜகுரு சரணம். அம்மா, இன்னைக்கு ரொம்ப முக்கியமானது, அதாவது மதுரையில் வந்து சங்கமிக்க போகுது. சங்கமிக்க போகுது அப்படின்னா ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது இந்த மாதம் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி ரொம்ப ரொம்ப சிறப்பாக, அதாவது முருக பக்தர்கள், அப்போ தமிழ்நாடை எடுத்துக்கிட்டால் த தமிழர்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப மனசார பிடிச்ச ஒரு கடவுள் அப்படின்னா முருகன். அதாவது செவ்வாவுக்கு அதிபதியான முருகன். அந்த முருகனுக்கு வந்து தன்னுடைய ஜாதகத்திலேயே இல்லைன்னா அவங்களுக்கு வீடு இருக்காது, தொழில் இருக்காது, நல்ல மனைவி இருக்காது, நல்ல பிள்ளை இருக்காது. இதெல்லாம் வந்து இருக்கும். அதனால் முருகனை வந்து வணங்குறது தமிழர்களுக்கு வந்து ரொம்ப அளவு கடந்த பிரியமும் கூட. அதே மாதிரி இல்லாமல் தமிழ் என்றாலே முருகன் தான் சொல்லுவாங்க. முருகன் என்றாலே தமிழ் அப்படிங்கிற மாதிரி, தமிழ் கடவுள் முருகப்பெருமான் தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் மனதிலேயும் இடம் பிடிச்ச ஒரு முருகப்பெரும் பெருமாவுடைய எண்ணம் நம்பிக்கையும் உண்டு. அனைவர்களுக்கும் முருகன் மேலே அளவு கடந்த ஒரு ஆற்றலும் பாசமும் உண்டு. அதே மாதிரி இந்த தமிழர்கள் நம்ம நம்ம எல்லாருக்குமே ஒரு எண்ணம் என்னென்னா, ஏழுபடையுடைய முருகனை நம்ம தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிற அளவு கடந்த எண்ணங்கள் இருக்குது. தமிழராக பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் ஏழுபடையுடைய அறுபடை வீடுகளையும் ஏழுபடையோடைய வீடு முருகனை வந்து தரிசனம் பண்ணணுங்கிற, பாத யாத்திரையாக போகணுங்கிற ஆசையும் தரிசனம் பண்ணணுங்கிற எண்ணமும் எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் இந்த ஏழுபடை வீடுகளை தரிசனம் பண்ணுறதுக்காக போகும்போது, நான் பாத யாத்திரை போகும்போதும் சரி, இப்போ கோயில்களுக்கு போகும்போதும் சரி, அங்கே பக்தர்கள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எப்படி கஷ்டப்படுறாங்க அப்படின்னா, பாத்ரூம் கிடையாது, அதே மாதிரி குளிக்கிறதுக்கு இடம் கிடையாது. ரொம்ப திருச்செந்தூர் இடத்துக்கு போனாலுமே அங்கேயுமே அப்படி தான். பெரிய கோயில் சிறப்பானதாக இருந்தாலும் அங்கேயும் சரி, பழனி போனாலும் சரி, ஆறுபடை வீடுகளில் எங்கே போனாலும் இருக்குது. அது மாத்திரம் இல்லை, குன்று, அதாவது குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரை இருக்கான் அப்படிங்கிற ஒரு நமக்கு இதயத்தில் வந்து அழியாத ஒரு இடம் பிடிச்சிருக்கு. ஆனால் இப்போ அந்த கு எத்தனை எத்தனை வீ இடங்கள்லாம் வந்து கோயில்கள்லாம் வந்து பார்க்குறதுக்கு ஆள் இல்லாமல் பழுதடைந்து போய் கிடக்காத, அதுக்கு கவனிப்பார் யாருமே இல்லை. அதுக்கு வந்து கவர்மெண்ட்டு என்ன பண்ணுது அப்படின்னா, அதே மாதிரி கோயில் சொத்துக்கள், புனிதமான மலைகள், எத்தனை எத்தனை மலை மலைகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து ஆக்கிரம பண்ணுறாங்க. இடங்களெல்லாம் வந்து ஆக்கிரம பண்ணிட்டு அவங்கவுங்க க- த- திட்டமிட்டு எல்லாத்தையும் இது பண்ணுறாங்க. ஆனால் இந்த அதாவது மத சார்பற்ற மர அரசு அப்படின்னு சொல்கிறது, மதம் சார்பற்ற அரசுன்னு சொல்கிறாங்க வலிசு. ஆனால் இந்த மாதிரி இந்த அர சொது பொதுவான இந்த சொத்துக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய எந்த ஒரு நடவடிக்கையுமே அரசு எடுக்க மாட்டேங்குது. அதுக்காகவும் கூட அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி எல்லாரும் கூடி இந்த இதுக்கு ஒரு தி முருகன் புகழ் போற்றி பாடுவோம்னு சொல்லிட்டு கூடுறோம், கூட்டம் கூடுறோம். அதுக்கு எல்லாரும் வந்து மதுரையில் வந்து ஒன்று கூடணுங்கிற ஆசை. பக்தர்கள் மூலமாக பல ஆயிரம் கோடி ரூபாய்கள் அறநிலைத்துறைக்கு வருமானம் வந்துட்டுருக்கு. அப்படி கூட இருக்கும்போது ஆறுபடை முருகன் கோயில் உள்பட பல ஆயிரக்கணக்கான கோயில்கள் கேட்பாரற்று கவனிப்பாரற்று உள்ளது. அதுக்காகவும் இந்த கூட்டம் கூடுது. அது அதில் மாத்திரம் இல்லாமல் நிறைய ஆன்மீக சார்ந்தவங்க முருக பக்தர்கள் எல்லாரும் ஒன்று கூடுறாங்க இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில். அதில் மதுரையில் மதுரம் மதுரையில் வந்து சங்கமிப்போம் அப்படிங்கக்கூடிய நம்ம எல்லாரும் குன்றம் இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கிறான் அப்படி கோயிலை காப்போம் அப்படிங்கிறதுக்கு எல்லாரும் ஒன்று சூ கூடி இந்த சிறப்பாக நடத்துகிறோம். நானும் நானும் நிறைய பக்தர்களும் எங்கே இருந்தாலும் நாங்கள் எல்லோரும் இந்த இடத்துல இருபத்தி ரெண்டாந்தேதி ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாந்தேதி ஒன்று கூடுறோம். உங்களால் அங்கே அக்கம் பக்கம் உள்ளவங்க இதை பார்க்குறவங்க இங்கே எல்லோரும் கூட இந்த இடத்துக்கு வாங்க. முக்கியமாக பெரிய பெரிய தலைவர்கள்லாம் கூட வர்றாங்க. இங்கே பெரிய பெரிய ஞானிகளும் வர்றாங்க. மகாமண்டலேஸ்வரியாக இருக்கக்கூடிய நானும் நிறையா மகாமண்டலேஸ்வர் கூடிய இருக்கிறவங்களும் இதில் கலந்து கொள்கிறாங்கம்மா. இங்கெல்லாம் வரணுங்கிற ஒரு இதுதான். வாழ்க வளமுடன். ஜெய் ஸ்ரீராம். வரணும் கண்டிப்பாக. ஏன்னா நம்ம வாழ வைக்கும் முருகப்பெருமானுடைய எப்படி அச்சி யாத்திரை போகிறாங்களோ, எப்படி இது பண்ணுறாங்களோ, அது மாதிரி நமக்கு வந்து இந்த தமிழர்களாக இருந்து தமிழ்நாட்டில் இந்த ஏழு படைகளை தரிசனம் பண்ணாமல் ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்கிறதுல ஒரு அர்த்தமே இருக்காது. இந்துவாக பிறந்து இந்து மண்ணில், இந்த புனித மண்ணில் எத்தனை மகான்கள், ரிஷிகள், எத்தனை வெளிநாட்டில் கூட இல்லாத ஒரு பாக்கியம் நமக்கு இந்த மண்ணில் கிடச்சிருக்கு. இந்த இந்த மண்ணில் ஒரு மண்ணில் பிறந்ததே நமக்கு ஒரு புண்ணியம். அப்படி இருக்கும்போது நம்ம உரிமைகளையே நமக்கு சீரழிஞ்சு போகக்கூடிய இந்த இந்த குன்று இருக்கும் கூடிய இடமெல்லாம் குமரன் இருப்பானுங்கக்கூடிய இடங்களையும் இந்த இந்த புறம்போக்குங்கக்கூடிய இடங்களை, அதாவது புறம்போக்கு கிடையாது அது, புறம் அப்படிங்கிறது எப்படின்னா நமக்கு பின்னால் கடக்கக்கூடிய இடங்களே நல்ல வேலைக்கு, அதாவது இந்த பொதுவான மக்களுக்கு பயன்படணும். அதாவது அதுக்கு தான் புறம்போக்குன்னு சொல்கிறது. அதை வந்து காலப்போக்கில் தப்பாக எடுத்துக்கிறாங்க. மக்களுக்கு பயன்படக்கூடியதா, அதாவது தண்ணிக்கு வளங்கள், பூக்கள் போடுறதுக்கு, மக்களுக்கு வந்து குளியல் அறை இருக்கிறதுக்கு, மக்களுக்கு கோயில் ஸ்தலம் இருக்கிறது, ம மக்களுக்கு அனாதை ஆசிரமங்கள் இருக்கிறது. உண்மையிலேயே சொல்லப்போனால் அந்த பெங்களூரில் ஒரு சிஸ்டம் இருக்குமா. எப்படின்னா இந்த யார் யாருக்கெல்லாம்னா ரெண்டு ஏக்கரு, மூணு ஏக்கரு, ஒரு ஏக்கர்னு சொல்லி கவர்மெண்ட்டுக்கு எழுதி போடுறாங்க. அவங்க வந்து கவர்மெண்ட் வந்து அலாட் பண்ணுது, அதாவது அவங்களுக்கு கொடுக்குது. எப்படி கொடுக்குது அப்படின்னா, அந்த இடத்துல வந்து தொழில் துறைகள் பண்ணிக்கிறலாம். அதே மாதிரி இந்த மாதிரி பொதுமக்களுக்கு என்ன தேவைப்படுதோ அதை வந்து செஞ்சுக்கரலாம். அதுக்கு அவங்களுக்கு என்ன காசு பணம்லாம் அவங்க எதிர்பார்க்கறதில்ல, எலிஜிபிள் என்ன இருக்குன்ட்டு அதை முறைப்படி அவங்களுக்கு கொடுக்குது. நான் கண்ணால் பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு நானும் ஒன்றும் அப்ளை பண்ணிட்டு வந்திருக்கேன். இன்னொரு விஷயம், பெங்களூரில் நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளேருந்து எங்கேருந்து வந்தாலும் பரவாயில்ல, இந்த ரகசியம் யாருக்குமே தெரியாத ஒரு ரகசியம். ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் அந்த இடத்த நேற்று போய் அதெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தேன். இன்றைக்கி நைட்டு கிளம்புறேன். நான் கிளம்பிட்டு இருபதாந்தேதி ராமேஸ்வரத்தில் நான் இருப்பேன். எல்லா மக்களையும் பார்க்குறதுக்காக. எல்லா மக்களும் வர்றாங்க இல்லையா அவங்களுக்கு. அது மாத்திரம் இல்லை, இந்த இந்த அமாவாசை ரொம்ப சிறப்பான அமாவாசை, முக்கியம். அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே நம்ம மக்களில் எவ்வளோ பேர் உண்மையிலேயே வீடு வாசல் இல்லாமல் ரோட்லலாம் இருக்காங்க. அவங்களுக்கு கேவலம் ஒரு ஒன்றரை சென்டு, ரெண்டு சென்டு, இல்லை மூணு சென்டு அவங்களுக்கு பட்டா கொடுக்கலாம். எவ்வளோ பேர் பட்டா இல்லாமல் இருந்துட்டு அதை இடித்து உடச்சிடுறாங்க. அதெல்லாம் வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம். எம்புட்டோ இடம் வந்து சும்மா கிடக்கு, கவர்மெண்ட்டை சார்ந்த இடம் இருக்குது. அதை வந்து கோயில் கோயில் ஸ்தலம் இருக்குன்னு அதை போய் உடைக்கிறாங்க, அதை போய் எடுக்கிறாங்க, தேவையில்லாமல் பண்ணுறாங்க. மக்களுடைய நம்பிக்கையே வந்து கடவுள் தான். அந்த அதாவது கடவுள், அதாவது உள்கடவுளே த நம்மளுடைய கோரிக்கையை, நம்மளுடைய வேதனைகளை ஒரு முறையாக ஒருத்தவங்க கிட்ட கீழே இறக்கி வைக்கிறாங்கன்னா அது கடவுள் தான். அது கிறிஸ்டினாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், இந்தா இருக்கட்டும், நோ ப்ராப்ளம். பட் அவங்களுக்குரிய மார்க் அவங்க என்ன பிறக்கிறாங்களோ அவங்கள, அதாவது மலைத்துளி எங்கே விழுகிறதோ அதுவாகவே மாறுகிறது. அப்போ எங்கே அவங்க பிறக்கிறாங்களோ அவங்களாவே இருங்கன்னு தான் சொல்கிறேன். ஒரு விதமும் நீங்கள் இங்கிட்டு தாண்டாதீங்க, அங்கிட்டு தாண்டாதீங்க. தாண்டுனா நம்ம சங்கதிகள், நமக்கு அந்த இறந்து போன முன்னோர்களும் நம்மளை தொடர்பு கொள்ள கஷ்டப்படுவாங்க. அதுக்கு தான் அவங்கவுங்க இருக்கிற இடத்துல இருங்கங்கிறேன். ஆனால் எத்தனையோ ஏழைகள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அந்த பட்டா கொடுத்து பெருசாக அஞ்சு ஏக்கரு, ரெண்டு ஏக்கரு, மூணு ஏக்கரு, ஒரு பத்து சென்ட் அப்படியெல்லாம் இல்லை. அவங்க இருக்கிறதுக்கு அந்த மூணு சென்டு இல்லை ஒன்றரை சென்டு இல்லை ரெண்டு சென்டு, ரெண்டு சென்டாவது அவங்களுக்கு வந்து கொடுக்கலாமே ஏழைகளுக்கு. அதுவும் இல்லாமல் நீங்கள் போடுற கண்டிஷன் நல்லாவே தான் இருக்கும் தமிழ்நாட்டை பொறுத்த வரையும். இங்கே அப்படி இல்லை, வாடகைக்கு விட்றாங்க. அதே மாதிரி வருமானம் பார்க்கக்கூடிய எல்லாமே செய்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரையும் அவங்க வந்து பொருளை அந்த இடத்த யாருக்கும் விற்கக்கூடாது. அவங்க சங்கதிகள் வாழலாம். ரேஷன் கார்டில் உள்ள பேர் இருக்குது, இப்போ ஆதார் கார்டு இருக்குது, ரேஷன் கார்டே இதாகி போச்சு இப்போ.
இப்போ ரேஷன் கடையில் ஒரு சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. எப்படின்னா, கூட்டம் நிறைய வருது ரேஷன் கடையில். ரேஷன் கடையில் கை ரேகை வைக்கணும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் கை ரேகையே அதில் வைக்க முடியலை. இதை தனியாக ஒரு பதிவு அப்புறமா போகிறேன், ஆனால் சுருக்கமாக சொல்கிறேன். கைரேகை ஒவ்வொருத்தவங்களுக்கு வயசாயிருது, இந்த மீன் வேலை பார்க்குறாங்க, இரும்பு வேலை பார்க்குறாங்க, மூடை தூக்குறாங்கன்னா கை வந்து தேஞ்சு போயிடுது. அவங்களுக்கு ரேகை விழுக மாட்டேங்குது நாளுக்கு நாளாக. கையில் புண்ணு இருக்குது, இதெல்லாம் இருக்கும்போது அது வந்து அது மாத்திரம் இல்லை, அந்த ரேகை விழுகாது, அதுவே போகும் பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம். அதுக்கப்புறம் இப்போ என்ன சிஸ்டம் கொடுத்துருக்காங்கன்னா, ரேஷனில் அரிசி வாங்கின எத்தனை அரிசி வாங்குகிறோமோ அந்த பதிவுலேயே வரும், காமிக்கும் மார்க்கு. அதில் வந்து மார்க்கு காமிக்க காமிக்க இவங்க வந்து அதை வந்து டிக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதில் டிக்கு விழுகவே விழுகாது. அப்படி டிக்கு விழுகலை அப்படின்னா அந்த அரிசி போட அடுத்தவங்களுக்கு போட முடியாது. எல்லாமே அந்த மிஷின் தான் எல்லாம் பண்ணிகிட்ருக்கு இப்போ. அதனால மக்கள் ரொம்ப நோ இதில் வந்து முடியாமல் நோய்வாய்ப்படுறாங்க அப்படின்னா அவங்கள திரும்பி வந்து இந்த ரேஷனில் அரிசி வாங்க முடியாமையே அவங்களுக்கு போயிடுது, அதை வாங்கவே முடியாமல் போயிடுது. இப்படி இருக்காங்க. அதை நான் அடுத்த பதிவில் போடுறேன். இப்படி பல பல விஷயங்கள் வந்து நல்ல நல்ல விஷயங்கள் இருக்குது. அதனால் மக்களுக்கு போய் என்ன சேரணும், நல்லது சேரணும், நல்ல மாதிரி அவங்களுக்கு கிடைக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. இந்த பதிவு அதுக்காக தான். வாழ்க வளமுடன். சென்னையில் உயர் நீதிமன்றத்தில் கோயிலை பாதுகாக்கிறதுக்கும் கோயிலை சார்ந்த சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்கும் பராமரிக்கிறதுக்கும் ஆணையிட்டிருக்கு. அந்த இதுகளை வந்து நீங்கள் சீர் பண்ணணும்னு. ஆனால் அவற்றை ஒன்று கூட வந்து தமிழக அரசு வந்து முறைப்படி நிறைவேற்றவே இல்லை. அது ஏன் அப்படிங்கிறது தான் எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. எனக்கு இல்லை, தமிழர்கள் உள்ள மக்கள்கள் அனைவருக்குமே. இப்போ திருப்பதி எடுத்துக்கிறங்க, அதை எப்படி வந்து கூட்டம் கூடி அதை எவ்வளோ பாதுகாத்துட்டு ஏழுமலையான் கோவிலில் எப்படி பராமரிக்கிறாங்க. அது ஏன் நம்ம வந்து அது அது நம்ம நாட்டை நம்மளோட சேர்ந்ததாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ பிரிச்சுட்டாங்க. ஆனால் அங்கே எப்படி ஒரு ஒத்துழைக்கிறாங்க, அது மாதிரி நம்மளுடைய இந்த ஆறுபடை முருகன் கோயிலை ஏன் நம்ம பராமரிக்க மாட்டேங்கிறோம், ஏன் நம்ம இந்த அரசு வந்து தலையிட மாட்டேங்குது, அதை கவனிக்க மாட்டேங்குதுங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவே. இது வந்து உணர்வுபூர்வமானதுமா. நம்ம சாமி, நம்ம கோவில், நமது வழிபாட்டு உரிமைகள் இவைகள்லாம் காக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் கடமை. கடமையை ஆற்ற வேண்டுங்கிறத தமிழர்களுக்கு ரத்தத்திலே ஊறக்கூடிய ஒரு உணர்வு இருக்குது. அதை ஏன் நம்ம வந்து கைவிடுறோங்கிறதும் தெரிய மாட்டேங்குது.